July மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை திங்கள் முதல் ஞாயிறு வரைக்குரிய மிதுன ராசிக்கான வார ராசி பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, தைரியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய வல்லமையும் புத்திசாலித்தனமும் கொண்ட உங்களுக்கு இவ்வாரத்தை பொறுத்தவரை ராசியாதிபதியான புதன் பகவான் இரண்டாம் இடத்தில் சூரியனோடு சேர்க்கை பெற்று வக்ரம் அடைந்திருக்கின்றார். பொதுவாக இரண்டாம் இடம் புதனுக்கு நன்மை தரக்கூடிய இடம் அல்ல. ஆனால் அவர் வக்ரம் அடைந்திருப்பது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் யோகத்தை தரக்கூடிய, ராஜ யோகத்தை தரக்கூடிய பலமான அமைப்பாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. யோகாதிபதியான சுக்கிர பகவான் பனிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெறுவதும், பிறகு ராசிக்கு வந்து சுக்கிரனோடு சேர்க்கை, குருவோடு சேர்க்கை பெறுகிறார். ஜென்ம குரு குருவோடு ஒரு கிரகம் சேர்க்கை பெற்றால் குருவால் பாதிப்பு இல்லை, சுக்கிரன் சேர்க்கை பெறுவார். ஆகையால் குருவால் எவ்விதத்திலும் பாதிப்பு இல்லை. பத்திலே சனி வகரமாக இருக்கின்றதும் மூன்றிலே கேது அமர்ந்திருப்பதும் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியது. பகை கொண்ட செவ்வாய் பகவான் மூன்றிலே இருப்பது கேதுவோடு சேர்க்கை பெறுகின்ற நாகமங்கல யோகம் என்கின்ற யோகமும் உங்களுக்கு வல்லமையை தரும், வெற்றிகளை தரும். இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திரன் தனத்துக்கு அதிபதி, தனாதிபதி இரண்டுக்குரிய உங்களுக்கு பனிரெண்டிலே அவர் உச்சம் பெறுகிறார். ராசிக்கு வந்து சேர்க்கை பெறுகிறார் குருவோடு, குரு சந்திர யோகம் இரண்டுக்கு சென்று ஆட்சி பெறுகிறார். சூரியனோடு சேர்க்கை பெறுகிறார். இந்த மாதம் இந்த வாரத்தை பொறுத்தவரை ஆடி அமாவாசையும் வருகின்றது. அவ்வாறு பார்க்கின்ற பொழுது இந்த வாரத்திலே நீங்கள் முன்னோர்களையும் பித்ருக்களையும் வணங்குங்கள், அவர்களுடைய ஆசையை பெறுங்கள். அவ்வாறு பெறுகின்ற பொழுது உங்களுடைய எதிர்காலத்திலும் அது மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். அமாவாசை உங்களுக்கு எப்பொழுதும் ஒரு மிக முக்கியமான நாள். இந்த வாரத்தை பொறுத்தவரை வல்லமை கொண்ட நாட்களாக நிறைய நாட்கள் இருக்கின்றது. எந்த ஒரு செயலிலும் தைரியமாக ஈடுபாட்டை காட்டுங்கள். வெற்றிகளை பெற முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை உங்களுக்கு நிச்சயமாக இந்த வாரம் உறுதியாக இருக்கும். அந்த மன உறுதியின் செயல்பாடுகளில் நீங்கள் வெற்றிகளை பெறுவீர்கள். மற்றவர்களுடைய ஒத்துழைப்பை எதிர்பார்க்க மாட்டீர்கள். உங்களுடைய காரியத்தில் நீங்களே வீரியமாக செயல் கொள்வீர்கள். ஒரு வேங்கையின் செயலாக உங்களுடைய ஒவ்வொரு செயலும் இருக்கும். சிங்கத்தின் நடியிலே வழியிலே இருந்தாலே உங்கள் வெற்றி என்றால் நீங்கள் சிங்கத்தை போலவே செயல்படுவீர்கள். காரணம், உங்களுக்கு மூன்றிலே செவ்வாய்க்கு இது சேர்க்கை பெற்றிருக்கின்ற அந்த பலம், பாய்ச்சல் வேகமாக இருக்கும், வெற்றிகளும் எளிதாக பெறுவீர்கள். எனவே இந்த வாரம் உங்களுடைய முயற்சியில் வேகமான வெற்றிகளும் அதற்குரிய அந்த புகழ் மற்றும் அந்தஸ்தையும் நீங்கள் பெறுவீர்கள். ஆகையால் இந்த வாரம் நன்மைக்குரிய வாரம். இதுவே இந்த வாரத்தில் உங்களுக்கு பொது பலனாக பார்க்கின்ற பொழுது மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது, மகிழ்ச்சிக்குரியது. நலம் பெறுக, வளம் பெறுக.
துறை ரீதியாக பார்க்கின்ற பொழுது முதலில் மிதுன ராசியிலே பிறந்த தொழில் வியாபாரி என்பவர்களுக்கு பத்திலே சனி வக்ரம், அவ்வீட்டுக்கு அதிபதி மீனத்துக்கு அதிபதி குரு ராசியிலே அமர்ந்திருக்கின்றார். குருவுக்கும் சனிக்கும் கேந்திரத்தில் அமர்ந்திருப்பது ஒரு நல்ல வகையான அன்பை காட்டக்கூடிய யோகத்தை காட்டக்கூடிய நிலை. எனவே தொழில் வியாபாரம் இந்த வாரத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பொருளாதார முன்னேற்ற வரவுகள் நன்றாகவே இருக்கும். ராசிக்கதிபதி தனஸ்தானத்தில் அமர்ந்து வக்ரம் பெற்று சூரியனோடு சேர்க்கை பெறுவதனால் பணத்தின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். வேகமான முடிவுகளையும் அதுக்குரிய இதே சமயத்தில் வேகம் இருக்கின்ற இடத்தில் விவேகமும் வைத்து வெற்றிகளையும் நீங்கள் பெறுவீர்கள். மிதுன ராசியிலே பிறந்தவர்கள் மிக வேகமாக சிந்திக்கக்கூடியவர்கள், செயல்களும் வேகமாகவும் இருக்கும். ஆனால் புத்தி எப்பொழுதும் இழக்காதவர்கள். எந்த ஒரு காரியத்தை மிக தெளிவாக திட்டமிட்டு செயல்படக்கூடிய உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இந்த வாரம் பொருளாதாரத்தில் நல்ல விதமான முன்னேற்றம், வீண் செலவுகள் எவையும் இல்லை. உத்தியோகம் உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகளும் நட்புறவு சிறப்பாக இருக்கும். ராசிக்கு இரண்டிலே சூரியன் புதனோடு சேர்க்கை பெறுவதனால் அவர்கள் உங்களிடம் நட்புறவு அவர்களே காட்டுவார்கள். சக ஊழியர்களும் பகமை எவையும் இல்லை. இந்த வாரத்தை பொறுத்தவரை பலமான நட்புறவாக இந்த வாரம் மகிழ்ச்சியும் நன்மதியும் மற்றும் எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றிகளையும் நீங்கள் பெறுவீர்கள். அதுவே சந்தோஷத்தை தரும் உங்களுக்கு. பெண்களுக்கான பலனிலே திருமணமான சகோதரிகளுக்கு இரண்டிலே சூரியன் இருப்பதனால் வார்த்தையிலே கொஞ்சம் கோபம் வருமே ஒழிய கணவன் மனைவி உறவிலே அன்பே உங்களுடைய ஆதிக்கம் இந்த வாரத்தில் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும். ஆனாலும் அவர் ஏற்றுக்கொள்வார். நீங்கள் கொஞ்சம் அதட்டலாக பேசினால். பொதுவாக மிதுன ராசியிலே பிறந்தவர்கள் கொஞ்சம் கணவன் மீது அன்பை காட்டக்கூடியவர்கள், கொஞ்சமல்ல நிறையவே காட்டக்கூடியவர் குடும்பத்தின் மீது. அதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். உங்கள் மீது அவர்களும் அன்பை காட்டுவார்கள். மொத்தத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆதிக்கம் உங்கள் பக்கமே. திருமணமாகாத சகோதரிகள் ஜென்ம குரு, குரு பலம் இல்லை. ஆனால் ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார், அது ஒரு சாதகம்தான். சுக்கிரனும் உங்களுக்கு ராசிக்கு படலில் ஆட்சியும் பிறகு ராசிக்கும் வருகிறார். எனவே திருமண முயற்சி எந்த விதத்திலும் இந்த வாரத்தில் தடைகள் எவையும் இல்லை. மறுமணத்துக்கான திருமணத்தை வரன்கள் தேடிக் கொண்டிருப்பவர்கள் ராசிக்கு பதினோராம் இடம் மறுமணஸ்தானம். அவ்வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் விருச்ச மேஷ ராசி, அவர் மூன்றிலே இருக்கிறார், அது யோகமானது. எனவே மறுமணத்துக்கான வரன்களை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த வாரம் சாதகமே. வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் என்னுடைய ஜோதிட மேற்பார்வையிலே கடந்த இருபது வருடமாக சென்னை வாலாஜா ரோடிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற திருமண இணையதளமே Bharat match point dot com எங்களுடைய நிறுவனம். விருப்பப்படுகின்றவர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். காதலை பொறுத்தவரை சுக்கிரன் சாதகமாக இருப்பதனால் மகிழ்ச்சியே இருக்கின்றது. வார்த்தையிலே இனிமை இருக்கும், பேச்சிலே தெளிவு மற்றும் அவர்களுக்கு விருப்பப்படுவதை வாங்கி கொடுப்பதனால் இந்த வாரம் செலவுகளும் இருக்கும். அது உங்களுக்கு விருப்பமானது தானே. காதலை வெளிப்படுத்தலாமா? வெளிப்படுத்தலாம். சந்திரன் சாதகமாக இருக்கிறார். ஆகையால் காதலை வெளிப்படுத்துவது உங்களுக்கான நல்ல பதில் கிடைக்கும்.
கலைத்துறை சாதகம் இந்த வாரத்தை பொறுத்தவரை. சுக்கிரன் சாதகமாக இருக்கின்ற யோகம் உங்களுக்கான படைப்பு வெளியிடுவதிலே வெற்றிகள், புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கான வாய்ப்புகள் உங்கள் உங்களுடைய திறமைக்கேற்றவாறே கிடைக்கும். அரசியல் இந்த வாரத்தை பொறுத்தவரை அரசியல் சாதகமாகவே இருக்கின்றது. உங்களுக்கு இந்த வாரம் பலமான வாரம். பதவிகள் எந்த விதத்திலும் பிரச்சனை இல்லை. புதிய பதவிகள் எதிர்பார்க்கலாம். மாணவ கண்மணிகள் மாணவ கண்மணிகளை பொறுத்தவரை புதன் கல்வி ஸ்தானத்தில் வக்ரமாக இருப்பதனால் கல்வியிலே ஆர்வம் எந்த விதத்திலும் குறையாது. ஆசிரியர் வழிகாட்டுதலை தொடர்வீர்கள். பெற்றோர்களிடம் நல் மதிப்பை பெற்று அவர்கள் அன்பையும் பெறுவீர்கள். இதுவே மிதுன ராசிக்குரிய வார கோச்சார பலன். இனி உங்கள் ஜென்ம நட்சத்திரக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதை காணலாம். நலம் பெறுக, வளம் பெறுக.